இந்த வரணும். எங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவு என்னென்ன நேரத்தில் எந்த செடி வருமோ அது மாதிரி பார்த்து போட்டுருவேன். இது வந்து வெண்டைக்காய் செடி. இந்த தொட்டியில் 2 செடி வச்சுருக்கேன். நல்லா தலை தலைன்னு வந்துருச்சு. பூ வைக்கிது இப்போ தான் இந்த வெண்டைக்காய். கத்திரி செடி வந்து ஒரு 4-5 கத்திரி செடி வச்சுருக்கேன். கத்திரிக்காயும் வருஷம் வருஷம் நாங்கள் வைக்கிறது தான். கொத்து கொத்தாக நல்லா காய்க்குது. இப்போ இந்த வருஷம் வச்சுருக்க கத்திரி செடி பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. பூவும் நிறைய எடுக்குது. இதை பாருங்க. இதுலேருந்து தான் நான் அன்றைக்கி பறித்து காரக்குழம்பு வச்சு உங்களுக்கு காட்டினேன். சூப்பராக வருது கத்திரிக்காய் செடி. கொத்து கொத்தாக வருது. அங்கங்கே ஒரு ஒரு செடியும் ஒத்த ஒத்தையாக காய்க்கும். இந்த வருஷம்தான் நல்லா கொத்து கொத்தாக கத்திரிக்காய்ங்க பாருங்க. சூப்பராக 4 செடி வச்சாலே போதும் நம்மளுக்கு. ஒரு 4 செடி ஒரு 4 தொட்டியில் வச்சோம்னாலே சூப்பராக வரும் கத்திரிக்காய். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ திட்டத்துக்கு ஆகிடும். இந்த செடியிலலாம் ஒரு 2-3 டைமு கத்திரிக்காய் அறுத்துட்டேன். இது வந்து இப்போ தான் காய்க்குது. இந்த செடியில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய் வச்சுருக்கு. நல்லா சூப்பராக காய் வந்திருக்கு பாருங்க. நல்லா அருமையாக இருக்குது காய். இதில் இந்த பாருங்க, நல்லா கொத்து கொத்தாக காய். முன்னாடி தக்காளி செடி வச்சுருந்தோம், அது எல்லாம் எடுத்தாச்சு. இது ஒன்று தான். அதுலேயும் குட்டி குட்டியாக தான் பழம் வருது. எடுத்துட்டு வேறு தக்காளி விதை போட்டு வைக்கணும். இங்கே ஒரு 2 வெண்டைக்காய் விதை போட்டிருக்கேன். இந்த தொட்டியில் ஒரு 2 செடி வருது. வரட்டும், பூ வச்சோன்னா காட்டுறேன். இதுலேயும் இந்த கத்திரிக்காய் செடியில் நிறைய கத்திரிக்காய் அறுத்தாச்சு. இன்னும் காய்ச்சிக்கிட்டே இருக்குது கத்திரிக்காய். நல்லா இது பெருசாக வரும் கத்திரிக்காய். அது வந்து பிஞ்சாக இருக்குது. நல்லா வந்து காய் உங்களுக்கு நல்லா பெருசாகவே வரும். இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும் காய். ஒன்று ஒன்று நம்ம வீட்டிலே ஒரு பச்சை மிளகா, ஒரு கத்திரிக்காய். இது வந்து மிளகா, பச்சை மிளகா. ஒரே தொட்டியில் 2 செடி வச்சுட்டேன். அதனால் ரொம்ப பெருசாக இருக்குது. இதில் ஒரு ஈடு காய் அறுத்தாச்சு. இப்போ திரும்ப பூ வச்சுருக்கு. ஒரு செடியில் பூ வச்சுருக்கு, ஒரு செடியில் காயை காய்ச்சிடுச்சு. இந்த மாதிரி ஏதோ இப்போ தான் பிஞ்சு வைக்குது. இது போல் நிறைய பிஞ்சு வைக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையானது ஒரு பச்சை மிளகா, ஒரு கத்திரிக்காய், வெண்டைக்காய், ஒரு அவரைக்காய், அதெல்லாம் போட்டு நம்மளே எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கலாம். இதுலேயும் ஒரு 4 வெண்டைக்காய் செடி இருக்குது. இது பெருசாக அகலமாக இருக்கிறதுனால 4 செடி போட்டிருக்கேன். இன்னும் பூ வைக்கலை, இப்போ தான் வந்திருக்குது. பூ இப்போ தான் வைக்கிது. இது வந்து முடக்கத்தான். நம்மளுக்கு கை கால் வலி, மூட்டு வலிக்கு தோசை மாவில் நம்ம தோசையாக ஊற்றி சாப்பிட்லாம். துவையல் கூட அரைச்சி சாப்பிட்லாம். அதுவும் ஒரு விதை இருந்து போட்டு விட்டேன். நிறையா ஒரு 2-3 டைம் எடுத்தாச்சு. இன்னமும் இப்போ இலை வச்சுருக்கு. இது வந்து அதில் உள்ள விதை. இந்த விதை போட்டாலே இது உள்ள கருப்பாக இருக்கும். இந்த விதை போட்டாலே இந்த கொடி வந்து வந்துடும்.
செம்பருத்தி செடி வச்சுருக்கேன். நிறைய மொட்டு வச்சிருச்சு, பூ பூத்துருச்சு. இப்போ வந்து மொட்டு வச்சுருக்கு. கீழே செம்பருத்தி செடி கீழே வீட்டுக்கு கீழே வச்சுருந்தேன். அது வந்து இந்த மழையில் எல்லாம் தண்ணி நின்று அழுகி போயிடுச்சு. அதனால் மேலேயே வச்சுருக்கேன். இது வந்து வெத்தலை கொடி. வெத்தலை கொடி வந்து இப்போ காற்றடிச்சு மழை பெஞ்சதில் அந்த ஒரு கொடி வந்து அருந்துருச்சு. அதுக்கப்புறம் அதில் உள்ள கிளையில இந்த வெத்தலை கொடி வருது பாருங்கள், சூப்பராக வருது. அதுலேயே ஒரு கருணக்கிழங்கு செடி வருது. கருவேப்பிலை ஏற்கனவே வச்சுருந்தேன். அந்த கருவேப்பிலை வந்து வீணாக போயிடுச்சு. திரும்ப மறுபடியும் ஒரு செடி வச்சுருக்கேன். சூப்பராக வருது பாருங்கள் கருவேப்பிலை. வீட்டுக்கு ஒரு கொத்து உருவிட்டு போனோமா குழம்பு தாளிச்சிருவோம், இல்லாதப்போ எடுத்துக்கிறதுக்கு தான். இது ஒரு கத்திரிக்காய் செடி, சின்னதாக இருந்தது. இதுவும் ஒரு கத்திரி செடி, கொத்து கொத்தாக வருது. அதுதான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. இந்த பாருங்க, பிஞ்சு வந்து அப்படியே கொத்து கொத்தாக ஒன்று ஒன்றா காய்ச்சி பார்த்துருக்கோம். இப்போ கொத்து கொத்தாக அப்படியே பிஞ்சு வருது பாருங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மிளகா செடி, இது ஒரு மிளகா செடி வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை அரளி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். கீழே வச்ச செடி எல்லாமே போயிடுச்சு மழையில், தெருவில் தண்ணி நின்று. இது வெள்ளை அரளி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். பூக்க ஆரம்பிச்சிருச்சு செடி. இது வந்து சேப்பங்கிழங்கு, ஒரு கிழங்கு இருந்து சும்மா போட்டு விட்ருக்கேன். அந்த போட்டேன். இது வந்து சொரக்கொடி, சொரக்காயில் அந்த நீட்டு சொரக்காய் காய்க்குமே அந்த சொரக்காய் கொடி வந்துருச்சு. இந்த பக்கம் வந்து பசலைக்கீரை பாருங்கள். பசலைக்கீரை ஒரு நட கூட்டு வைக்கல சொல்லியிருப்பேன், எங்கள் வீட்டு பசலைக்கீரை அப்படின்னு. இது ஒரு 10 நாளைக்கு ஒரு முறை நம்ம ஒரு கட்டு 1.5 கட்டு போல் பசலைக்கீரை எடுத்துடலாம். அதில் ஒரே தொட்டியில் தான் வச்சுருக்கேன். சூப்பராக வரும். அதில் வந்து இந்த பூச்சி அது இது எதுவும் வராது உங்களுக்கு. சூப்பராக இருக்கு பாருங்கள் பசலைக்கீரை. இது மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன தொட்டிங்கள்லாம் நம்ம வந்து அது வந்து சக்கரவள்ளி கிழங்கு பொங்கலுக்கு வாங்கினதில் ஒரு துண்டு நட்டு விட்டோம். அது வந்து நல்லா இப்போ கிழங்கு உள்ளே இருக்குது. எப்போ எடுக்கிறதுன்னு தெரில எனக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். கரும்பு ஒரு 2 கரும்பு நட்டு வச்சுருக்கோம். நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதோ இந்த பக்கம் தெரியுது பாருங்கள் கரும்பு. அவ்வளோதான். நம்மளால் முடிஞ்சதை ஒரு சின்ன சின்ன செடிங்க, ஒரு தொட்டி, ஒரு உடஞ்ச பக்கெட்டுங்க, இந்த மாதிரி பேகுங்க, அதிலெல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்சதை ஒரு ஒரு செடி வச்சுக்கலாம். செடி வச்சு நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிங்களை ஓரளவுக்கு அது மருந்து இல்லாத சாப்பிட்லாம்ல. நாங்கள் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மாட்டு சாணம் வாங்கி உரம் வைக்கிறோம். அதுதான் இதுக்கு உரமே. வேறு எதுவும் நாங்கள் இதுக்கு உரம் கொடுக்கறதில்ல. காய்கறி கழிவு போட்டு கொடுக்குறோம் நாங்கள் உரமாக இதுக்கு, இந்த மாதிரி செடிங்களுக்கு. இந்த மாதிரி செடி கொடியெல்லாம் போட்டிருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.